Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பிளாங்க் சீரிஸோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் நம்ம வீடியோஸ்க்கும் லைக் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஆன்டூ நியாங்கு ப்ரைவேட்டாக கிஸ் பண்ணுற நினச்சி ஆன்ட்டி கண்ணில் மாட்டியிருப்பாங்க. ஸோ அப்படியே மாட்டினது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு பயத்தோட ஐயோ மாட்டிக்கிட்டோமேன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறதோட லாஸ்ட் எபிசோட் எண்ட் ஆகியிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்றதை இந்த எபிசோடில் காட்டுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டீட்டெயில்டாக போகுது, பெருசாகவும் இருக்கான். ஸோ அதனால் நான் வந்து இதை 2 பார்ட்டாக போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதாவது அதில் இருக்கிற அதுக்குள்ளே இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு கிளியராக சொல்லணும்ல. ஸோ அதனால தான் நான் வந்து 2 பார்ட்டாக போடுறேன். ஸோ இதில் ஒரு பார்ட் கம்ப்ளீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சீக்கிரம் செகண்ட் பார்ட்டை சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே, நம்ம இப்போ இந்த பார்ட்குள்ளே போயிடலாமா? ஸ்டார்டிங்லேயே நம்ம ஆன்ட்டியும் நிம்மும் நிற்கா. ஆன்ட்டி தான் கேட்குறாங்க, நீ பண்ணிட்டு இருக்கிறத பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கா. நீ அங்கோ நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க, எதை மீன் பண்ணுறீங்கன்னு கேட்டோன்னே சரி ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம ஆன்ட்டி நிம் தான் சொல்கிறாங்க. அதாவது நீ பண்ணிட்டு இருக்கிறத பற்றி தான், உங்கள் 2 பேரை பற்றி தான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நியாங்கு கோவம் வந்து, இது வந்து என்னுடைய வீடு ஓகேவா, இந்த பேலஸ் என்னோடது, நான் இங்கே என்ன என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ மற்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றிலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரியாக சொல்ல, ஆன்ட்டி நிம்மோ என்னை மன்னிச்சிட்டு நான் உங்ககிட்ட இந்த மாதிரி சத்தமாக பேசினதுக்காக. அப்புறம் வந்து உங்கள் கிராண்ட்மா இங்கே இருந்திருந்தா கூட, இப்போ வரைக்கும் அவங்க இருந்தால் கூட என்ன மாதிரி தான் அவங்க கவலைப்பட்டிருப்பாங்க உன் மேலே. ஸோ அப்படின்னோடனே சரி ஓகே, இப்போ நான் வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு கேட்க நம்ம ஆன்ட்டினியும் அமைதியாகவே இருக்காங்க. நியாங்கோ ஆன்ட்டினியும் நீங்கள் தயவு செஞ்சு ஆன்சர் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவங்க அமைதியாகவே இருக்கிறத பார்த்தோன்னே, எனக்கு தெரியுது நீங்கள் என்னை பற்றி கவலை தான் படுறீங்க, எனக்கு நல்லாவே புரியுது, ஆனால் ஆன்யங் தான் என்னுடைய சந்தோஷமேன்ற மாதிரி நம்ம நியாங் தான் சொல்லிட்டு இருக்கா. ஸோ அவள் தான் வந்து என்னுடைய எல்லாமே, அவள் தான் எனக்கு முக்கியம், இந்த ரீசன் போதுமா நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு பற்றி கேட்டுட்டு இருந்ததுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் ரொம்ப ஒரு மாதிரியாக சொல்லிகிட்டே இருக்கா. சரி ஓகே, எனக்கு வந்து தெரியும், இனிமேல் நான் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொல்லிட்டு, இதை பாருங்க, ஸோ யார் வந்து என்னை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோன்றதுலாம் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, என்னுடைய ஃபேமிலி நேம் இதனால கெட்டு போகும் அப்படின்ற பற்றி நான் கவலைப்படலாம் கிடையாது சரியா, ஆனால் இதுதான் என்னுடைய வாழ்க்கை, ஸோ இதான் என்னோடய லைஃப். சொல்ல போனால் நான் வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, என்னோடய லைஃப்பில் எது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயன்றது எனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே ஆன்ட்டி நிம்மும் சோகமாக நிற்கா. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு போயிடுறாங்க. ஸோ நம்ம நியாங்க ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஆன்ட்டி நியாங்கு தான் காட்டுறாங்க. ஆன்ட் வர நம்ம நியாங்கும் எப்படி இருக்குன்ற மாதிரி கேட்டுகிட்டே வரா. ஸோ இப்போ நீ நிதானமாக தானே இருக்கா அப்படின்னோடனே ஆண்ட்டும் என்னை மன்னிச்சிட்டு நான் உன்னை வந்து ரொம்ப பிரச்சனையில் மாட்டி விட்டேன்ல, ஸோ அதனால அப்படின்னோடனே பரவாயில்ல இருக்கட்டுன்ற மாதிரி நம்ம நியாங்கு சொல்லிடுறா. சரி ஓகே, ஆன்ட்டி நீ வந்து என்னை பற்றி கவலை தான் பட்டாங்க, வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு கவலைப்பட்டாங்களா, எதை பற்றி நம்ம ஆன்ட்டினிம் வந்து கவலைப்பட்டாங்க என்ன அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் கேட்கா. நம்ம நியாங்கோ அவங்க வந்து நான் உன்னை மாதிரி எங்கான்னு ஒருத்தங்களை ஏமாத்திடுவனோ, ஸோ அதனால தான் கவலைப்பட்டாங்க அப்படின்னோடனே நம்ம ஆண்ட்டு அதெல்லாம் இல்லை, அதாவது உண்மையாக வந்து அந்த யங்கான ஒருத்தவங்கள தான் நீ ஏமாந்துருக்கன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நம்ம நியாங்கோ ஆண்டனியும் வந்து கவலைப்படுறாங்க, மற்றவங்க நம்மளை பற்றி தப்பாக பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஸோ அதனால தான் அவங்க கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஆண்டோ அதெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது சரியா, மற்றவங்க என்ன பேசுகிறாங்களோ பேசிட்டு போகிறாங்கன்னு எனக்கும் தெரியுன்ற மாதிரி நம்ம நீ அங்கே சொல்லிடுறா. சரி நான் அவங்க கூட இந்த விஷயத்தை பற்றி பேசி சண்டை போடலாம் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சீக்கிரமாகவோ லேட்டாவோ எல்லாருமே நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆவாங்க ஓகேவா அப்படின்ற மாதிரி இவ்வளோ சொல்லிடுறா. ஸோ அதனால் வந்து நீ எனக்கு பொறுத்த வரைக்கும் நீ கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஸோ பத்திரமா இருக்கணும், அதனால் நீ ஒரு 2-3 நாளைக்கு உன்னுடைய ரூம்லேயே வந்து நீ தூங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்கா. நம்ம ஆண்ட்டும் சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டா. அதாவது இதெல்லாம் உன்னுடைய ஆக்டிங் பண்ண பாரு, ஸோ அதுக்காக தான் நான் ஒத்துக்கிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, அப்படியா நானும் அதெல்லாம் பண்ணலையேன்ற மாதிரி நம்ம நீ அங்கே சொல்லிட்டு நிற்கிறா. ஸோ அதுக்கப்புறம் 2 பேரும் அப்படியே ஹக் பண்ணிட்டு இருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஆன்ட்டி நிம்மாண்டி வைக்கிறப்ப thanks சொல்ல, நிம்மாண்டியில் போ அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி போயிடுறாங்க. ஸோ அவங்க கண்டுக்காமல் போகிறத பார்த்தோன்னே நம்ம நியாங்க அதை பார்த்துட்டு நம்ம ஆன்ட்டி கையை பிடிச்சிட்டு சரி சரி வா சாப்பிட்லாம், நான் உன்னை வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டக்கப்புறம் வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்ல 2 பேரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம நியாங்க்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வர, சரி இதோ வந்துடுன்ற மாதிரி கிளம்பி போயிடுறா. ஸோ போனோடனே அதுக்கப்புறம் வந்து காரில் வெளியே ட்ராப் பண்ணிவிட்டு, நியாங் நீ வந்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்க எனக்கு கால் பண்ணி நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணுறேன், ஸோ அவளை பத்திரமா பார்த்துக்கோங்கன்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது ஃபோனுக்கு அந்த உயிர் பொண்ணு தான், அவனுங்களும் ஓகேன்னு சொல்லி இந்த சைடு பார்த்தா அவளுடைய பெயிண்டிங் வந்து விற்கிறதுக்காக வந்திருக்கா போல. ஸோ அவங்களுக்கும் வந்து அந்த வந்திருக்க கஸ்டமருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கா. பக்கத்தில் அந்த ஃபேன் பொண்ணு தான் நிற்கிறா. ஸோ அவள் தான் சொல்லிட்டு இருக்கா, இதான் நம்மளுடைய பெரிய கஸ்டமர், இவங்க ஒரு வருஷத்துக்கே என்னுடைய கேலரி புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, நம்ம நீ அங்கோ இதெல்லாம் உன்னால தான் என்னுடைய கேலரி ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் புக் ஆகிருக்கிறதுக்கு காரணமே நீ தான்ற மாதிரி பெருமையாக சொல்ல, வேணும் இது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, என்ன மாதிரி ஒருத்தவங்க கூட இருந்தால் இதெல்லாம் சிம்பிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்காக நீ எனக்கு வந்து ரீபே பண்ணி ஆகணும், அதனால ப்ரைவேட்டாக எனக்கு கிளாஸ் இதுக்கு பதிலாக எடுப்பியா அப்படின்னு கேட்கா. நம்ம நியாங்கோ சரி ஓகே நீ இப்போ என்ன சொல்கிற, அப்போனா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் கேட்டுறா. அதுக்கப்புறம் இல்லை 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 வேணாம் வேணாம் சும்மா தான் சொன்னேன், நீ அதெல்லாம் ஒன்று எனக்காக பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி அந்த வேனு சொல்லிடுறா. ஸோ அதுக்கப்புறம் சரி நீயா இது பண்ண அப்படின்ற மாதிரி உடனே இவ தான் ஒரு விஷயத்த கேட்குறா. எதை பற்றின்ற மாதிரி நம்ம நியாங்கும் தெரியாத மாதிரி கேட்கா. அதுதான் செட்டை பற்றி தான், நீங்கள் 2 பேரும் என்ன போயிட்டு இருக்கோங்க 2 பேருக்குள்ள அப்படின்ற மாதிரி வேன் சொல்லிகிட்டே இருக்கா. ஸோ நீங்கள் மறுபடியும் ஒன்றாகிட்டீங்களா, எப்போ 2 பேரும் ஒன்று சேர்ந்தீங்கன்ற மாதிரி இவ்வளோ ஆச்சரியமாக கேட்கா. நம்ம நியாங்கோ என்னதுன்ற மாதிரி ரியாக்ஷன் விட உடனே வேணும் ஐயோ கடவுளே என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே மொபைல் எடுத்து இதை பாருன்ற மாதிரி என்னமோ அதில் சர்ச் பண்ணி காட்டுறா. ஸோ நியாங்கிட்ட இதையும் ஃபோனில் இருக்கிற மாதிரி என்னமோ வந்து இருக்க பிக்சர்ஸ் அது காட்டல. ஸோ அது காட்டினோன்னே இந்த சைடு அந்த உய் பொண்ணும் நம்மக்கிட்ட ஆன்ட்டி இதே தான் வந்து காட்டுறா. அதாவது அதில் என்ன இருக்குது அப்படின்னா நம்ம செட்டும் நியாங்கும் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட் வந்திருக்கா. ஸோ இதை பற்றி தான் வந்து டாலக் மான் கிட்ட பேசுறதுக்காக நியாங்க உட்காந்து நகத்தை கடிச்சிட்டு இருக்கா.
எதுக்காக இப்போ உன்னோட நகத்தை கொறிச்சிக்கிட்டே இருக்க, கையெடுன்ற மாதிரி டாலக் சொல்லி விடுறா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மானும் நீ கவலைப்படுறியா இந்த மாதிரி விஷயத்தை பற்றி அப்படின்னு கேட்கா. அதுக்கப்புறம் நம்ம நியாங்கோ ஆமாம் டுவாலக் அப்புறம் மான்னு சொல்லிட்டு ஸோ அப்புறம் நான் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்ன யோசிக்கிறீங்க, இப்போ ஆனியங்க அந்த நியூஸை பார்த்தானா என்ன பண்ணுவா அப்படின்றது சொன்னோடனே டுவாலக்கும் அப்போனா நீ வந்து அந்த நியூஸை பற்றி கவலைப்படலை, அதாவது அந்த பொண்ணு என்ன கவலைப்படுவான்றதை பற்றி தான் நீ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னோடனே ஆமான்ற மாதிரி நம்ம நீ அங்கே சொல்லிடுறா. ஸோ அதுக்கப்புறம் சரி நீங்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் சண்டை போட்டிருக்கீங்களான்னு கேட்கா. அதுக்கப்புறம் நம்ம டுவாலக்கும் ஆமாம் நாங்களாம் சண்டை போட்டிருக்கோம் தான், ஸோ எல்லா கப்புள்ஸுமே சொல்ல போனாவே பொதுவாகவே எல்லாருமே சண்டை தான் போடுவாங்க அப்படின்னோடனே ஆமாம் அதுவும் கரெக்டுன்றதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியாங்க இருக்கா. இந்த சைடு மானும் இல்லை, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ஏதாவது சண்டை போட்டிங்களா என்னன்ற மாதிரி மான் கரெக்டாக கேட்கா. அதான் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் வந்து எல்லாமே அதே மாதிரி தானே வந்துட்டு இருக்கு, எங்களை ரெண்டு பேரும் ஒரு மாதிரியாக ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தானே பண்ணிகிட்டு இருக்கா. சரி ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டிங்கன்னா அதை பற்றி என்ன அப்படின்ற மாதிரி கேட்கா. ஸோ உடனே டாலக்கெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து ஃப்ளிட் ஆகும், அதுக்கப்புறம் வந்து மான் என்னோட ஸ்டேட்டஸ் பற்றி பேசுன்னு சொல்ல மான் டக்குன்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தான் வந்து அதுக்கப்புறம் பிரேக்கப் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி இவள் ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட்டுறா நியாங். இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கா, நம்ம நியாங் ஜாலியாக டீ குடிச்சிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் நியாங்கில் சரி போது நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மாதிரியாக சிக்கா இல்லை டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்களான்னு கேட்கா. மானும் உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாக தான் ஃபீல் பண்ணுவோம் எப்பயுமே சண்டை போடுறப்ப, ஆனால் ஒரு தடவை நாங்கள் பேசிட்டோம் அப்படின்னா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நாங்களே நல்லாவே புரிஞ்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம டுவாலக்கும் மானியனை மன்னிச்சு ஏற்றுக்க வைக்கிறதுல நான் ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட்டுன்ற மாதிரி சொன்னோன்னே மான் அங்கேருந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு வந்துடுறா. நீ என்ன எதுக்காக அங்கே ட்ராப் பண்ணல அப்படி இப்படின்ற ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்ல. அதுக்கப்புறம் நம்ம நியாங்கோ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா என்னால் அவளை சமாதானப்படுத்த முடியலன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம டுவாலக் பெரிய மூளைக்காரி தான். ஸோ உடனே வா வான்ற மாதிரி கையை இப்படி வச்சு கூப்பிட்டு சீக்கிரட்டாக நம்ம நியாங் கேட்டா, அதாவது பேசுகிறதெல்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் நீ வேற ஒரு லாங்குவேஜ் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிவிடா. இந்த சைடு மான்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு போய் தொலைங்க நான் எஸ்கேப் ஆறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிடுறா. ஸோ அப்படின்னு சைடு வந்து நம்ம நியாங் தான் ஆண்ட்டை கூப்பிட்றதுக்காக வந்திருக்கா. ஸோ வந்துட்டு இருக்கா ஆண்ட்டு வந்துடுறா. ஃபோல்க்கும் எங்கன்னு கேட்கா. அவங்க ரெண்டு பேரும் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இவ சொல்லிடுறா. ஸோ அவங்கள விட்டு வந்துட்டோன்ற மாதிரி சொல்லிட்டு கால் ஏறி உட்காந்துருக்கா. ஸோ இன்னைக்கெலாம் எப்படி கிளாஸ் போச்சுன்ற மாதிரி நம்ம நியாங் பேச ஆரம்பிக்கிறான். ஆனால் ஆண்ட்டு இல்லை நான் அந்த நியூஸ் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே நம்ம நியாங்கோ ஓ நீ அந்த நியூஸ் பார்த்தியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொல்லிகிட்டே வந்து ஒரு பயத்தோட ஓட்டிகிட்டு வரா. ஸோ அதுக்கப்புறம் ஆண்ட்டும் எனக்கு நல்லா அதை பற்றி தெரியும் சரியா, நீ ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொன்னோன்னே உடனே நியாங் ஆச்சரியமாகிட்டா. சரி அப்போனா நீ என் மேலே கோவமாலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்ட்டும் அப்படியே ஒரு மாதிரியாக பார்த்துட்டு எதுக்காக நான் மேலே கோவப்படணும் அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே தெரியுது, அதாவது என்னுடைய டேட் மேலே உனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீ ஏன் இவ்வளோ பயப்படுற, நான் மேலே கோவமாக இருப்பேன்றதுக்காகயா அப்படின்னு கேட்கா. நம்ம நியாங்க்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் இல்லை நான் வந்து இந்த நாளில் ரொம்ப இஷ்யூஸ்லாம் நிறையா வருது இல்லையா, ஸோ அதனால் வந்து நீ ரொம்ப எனக்கு பயமாக இருக்குது, நீ அதில் ரொம்ப போர் ஆகிடுச்சு, ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குன்னு சொன்னோன்னே ஆண்ட்டு கோவம் வந்துருச்சு. ஸோ அப்போனா நம்ம கண்டிப்பாக சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே முணங்க ஆரம்பிச்சிடுறா. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு போர் ஆகிடுச்சா, எப்படி எனக்கு போர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த சைடு நம்ம நியாங்கோ எனக்கு அதெல்லாம் தெரியல, ஸோ இப்போ ஃப்யூச்சரில் என்ன நடக்குன்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நம்ம நீ ஆண்ட் பார்த்துட்டு, அப்போ நீ வந்து ரொம்ப பயப்படுறியா, எனக்கும் தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ எனக்கு எதை பற்றி பயமாக இருக்குன்னா நீ என்னோடய லைஃப்பில் இல்லாமல் போயிடுவியோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போலேருந்து எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே அதை ஃபேஸ் பண்ணலாம், ஒன்றாவே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ தயவு செஞ்சு இதை பற்றி நீ எதையும் யோசிக்க மாட்டல்ல, யோசிக்காதா அப்படின்னு கேட்க நான் எதுவும் யோசிக்க மாட்டேன்ற மாதிரி தான் நம்ம நீ அங்கே சொல்கிறா. ஸோ அதுக்கப்புறம் ஆண்டோட வீட்டுக்கு தான் வந்திருக்கப்பல்ல நம்ம ஆண்ட் தான் சொல்கிறா நியாங்கிட்டா, நியாங் இது வந்து பாசிபிளாக நம்ம எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாமா நம்ம ஒன்றா இருக்கோன்றது அப்படின்னு கேட்டோன்னே நியாங்கோ இப்போ நம்ம அதை சொன்னோம் அப்படின்னா உன்னுடைய ஃபேமிலியே வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படும். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஃபேமிலின்ற மாதிரி ஆண்ட் கேட்கா, ஆமாம் அதுவும் கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொல்கிறா. ஸோ நீ நல்லா யோசிச்சு பாரு, செட்டு வந்து எப்படி ஊய் பொண்ணை பற்றி கண்டுபிடிச்சான்ல, ஸோ அதெல்லாம் யோசிச்சு பாருன்னு எனக்கு அதெல்லாம் கவலை கிடையாது, ஸோ அவனே நான் வளர்க்கல அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் அசால்ட்டாக பதில் சொல்ல. நியாங்கல்ல நியாங் இந்த மாதிரிலாம் நீ தயவு செஞ்சு சொல்லக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் ஆண்ட்டை பார்த்து சொன்னோன்னே இதுவும் உண்மைதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட்டு சொல்கிறா. ஸோ அண்ணா வந்து நான் உன்கிட்ட மறுபடியும் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம நியாங் தான் சொல்கிறா, சரி ஓகே உன்னோட கிராண்ட்மா பற்றி என்ன நினைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே ஆண்ட் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு எல்லாமே உன்னை பற்றி நல்லாவே நான் புரிஞ்சு தான் இருக்கேன், ஸோ நீ வந்து உன்னோட கிராண்ட்மாவும் உனக்கு ரொம்ப பிடிக்கும் கரெக்ட் தானே அப்படின்னு கேட்க நம்ம ஆண்ட்டுன்ற மாதிரி தலையாட்டுறா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நியாங்கோ இந்த கடைசியில் பார்த்தோன்னா அதாவது எல்லா நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள்ஸையும் அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேமிலியும் முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டாகணும், அதை நம்ம மனசில் வச்சுருக்கணும் ஓகேவா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு கேட்கா. நம்ம ஆண்ட் ஒரு மாதிரியே சோகமாக இருந்துட்டு ஆ எனக்கு புரியுது நீ என்ன சொல்கிறன்ற மாதிரி சொன்னோன்னே நீ ஏங்க அப்படியே சிரிச்சிருக்கா. ஸோ உள்ளே பார்த்தா நம்ம பாட்டி குக் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஆண்ட் அவங்க பாட்டி வீட்டுக்கே வந்துடுறா. ஸோ உள்ளே வந்தோடனே என்ன பண்ணுற, சரி எங்கே நீ அங்கே ஏற்கனவே போயிட்டாளா அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி கேட்கா. நம்ம ஆண்ட்டும் ஆமாம் ஆமாம் அவள் வந்து போயிட்டா, ஸோ அவளுக்கு வந்து ரொம்ப இந்த நாளில் ரொம்ப பிஸியாக இருக்கா, ஸோ அதனால தான் அப்படின்னோடனே எனக்கும் நானும் கெஸ் பண்ணேன் கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாள் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிட்டு, சரி ஓகே நான் ஒன்று கேள்விப்பட்டேனே நீ வந்து ஒரு டாம் பாயை வந்து பாத்தியாமே அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க யாரை சொல்கிறீங்கன்ற மாதிரி ஆன் கேட்கா. அதான் உங்கள் அப்பா தான் சொன்னான் என்கிட்ட, ஸோ அது எல்லாமே உன்னை பற்றி எல்லாத்தையும் கிளியராக என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி தான் சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து கரெக்டாக தான் ரிமெம்பர் பண்ணுறேன்னா அவளோட பேர் வந்து உய் தானே அப்படின்னோடனே நம்ம ஆண்ட் மூஞ்சில் அப்போ தான் ஒரு பொலி வருது. ஆமாம் ஆமாம் உய்யா, ஸோ அவள் வந்து உண்மையாகவே ரொம்ப நல்ல பொண்ணுன்ற மாதிரி சொல்ல, அதுக்கு என்னன்ற மாதிரி பாட்டி ரொம்ப ரக்குடாக மாறிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து டாம்பாய் தானா, நீ வந்து இந்த மாதிரிலாம் இப்படி ஒரு பர்சன் கூடலாம் க்ளோஸெல்லாம் ஆகக்கூடாது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஆண்ட்டில் அப்போது இப்போ நான் அவளை வந்து டேட் பண்ணனா என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரி நம்ம ஆண்ட் கேட்க, பாட்டி இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி நீ என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நீ வந்து ஒரு கேர்ள் சரியா, எப்படி நீ இன்னும் ஒரு கேர்ளை வந்து நீ எப்படி லவ் பண்ணுவ? ஸோ இதெல்லாம் ஒரு நேச்சரே கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க பாரு. நீயும் வந்து அந்த பொண்ணு ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டீங்களா இப்படி ஒன்றா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்ட் இல்லை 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 நான் சும்மா தான் கேட்டேன் உங்ககிட்ட இதை பற்றி, வேறு எதுவும் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறா. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் பாட்டி இல்லை நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா, நான் தான் வந்து நீ என்னை வந்து மறுபடியும் நீ இன்னும் இந்த மாதிரி வந்து ரொம்ப சோகப்படுத்திடாத. ஸோ உங்கள் அம்மா தான் ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணா என்னால் இதுவே ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்கான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ பண்ணி, நீ வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் உன்னோட ஸ்டடீஸ்லேயும் உன்னோட கிராஜுவேட்லேயும் முதல்ல ஆகணும். ஸோ அதுதான் எனக்கு முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இதுக்குள்ளேயும் போயிடாதா, அதாவது பாயாக இருந்தாலும் சரி கேர்ளாக இருந்தாலும் சரி என்னை புரிஞ்சுக்க பாருன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுன்ற மாதிரி அவங்க பாட்டி கேட்டுறாங்க. ஸோ நம்ம ஆண்ட்டும் ப்ராமிஸ்ன்ற மாதிரி சொல்ல, சரி வாவா எனக்கு சமைக்க உதவி பண்ணுன்ற மாதிரி அவங்க பாட்டி சொல்ல, ஆண்டி யோசிச்சுட்டே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ இந்த சைடு பார்த்தா நம்ம நியாங்க்கு தான் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஆண்ட்டு தான். ஆண்ட் தான் கேட்குறா, நீ என்னை மிஸ் பண்ணியா, எப்படி நீயே சொல்லலாம், நம்ம இந்த மாதிரி ஒன்றா இருந்துட்டு இப்படி தனியாக இருக்கோமே, கொஞ்சம் கூட உனக்கு நியாயமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்ட் ஃபீல் பண்ண. இந்த சைடு நம்ம நியாங்கல நம்ம எவ்வளோ தூரம் தூரமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பேசிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் சரி என்ன ஆச்சு, இதுக்காக தான் நீ எனக்கு கால் பண்ணியா, இதுதான் ரீசனான்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்டில் அப்படியே சோகமாக, நீ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன் இது கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே நியாங்கோ என்ன கஷ்டமாக இருக்குது, யூனிவர்சிட்டி ஒர்க் ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கேர் பண்ணி ஆகணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு நல்லா வந்து தெரிஞ்சு போச்சு, நீ கண்டிப்பாக உங்கள் கிராண்ட்மாவோட ஏதாவது கான்வர்சேஷன் போயிருக்கு கரெக்டான்னு சொல்ல. நம்ம ஆண்ட்டும் ஊன்ற மாதிரி சொல்லிடுறா. சரி ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி எதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தீங்க என்கிட்ட சொல்லுன்ற மாதிரி நம்ம நீ ஏன் கேட்கா. ஆண்ட்டும் ஃபீல் பண்ணிக்கிட்டே எங்கள் கிராண்ட்மா வந்து யூ கூட வந்து இனிமேல் க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஸோ நாங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் கூடவும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல. இந்த சைடு நம்ம நியாங் சிரிச்சிட்டே தான் கேட்டுகிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் நான் எப்படி உன் கூட வந்து இருப்பேன்ற மாதிரி நம்ம ஆண்ட் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கா, இருக்க முடியாதான்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீலாக பேசுகிறா. ஸோ இந்த சைடு நம்ம நியாங்குல்ல, ஸோ நியாங் நீ நான் சொல்கிறது தயவு செஞ்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு நீயே யோசிச்சு பாரா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், ஸோ ஆனால் யாருமே நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னா, அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், அதே நம்ம ஃபேமிலி எல்லாருமே அக்செப்ட் பண்ணான்னா, ஸோ இது ரெண்டுத்தில் உனக்கு எது வந்து ரொம்ப பெட்டராக தோணுது அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் கேட்கா. இந்த சைடு நம்ம ஆண்ட்டும் கண்டிப்பாக வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணணும், ஸோ அதுதான் எனக்கும் வேணுன்ற மாதிரி சொல்கிறா. ஆனால் வந்து அந்த டே எப்போ தான் வரும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்போடே இருக்கா போல. ஸோ அப்படி கேட்டோன்னே இது கண்டிப்பாக வருன்ற மாதிரி இந்த சைடு நம்ம நியாங் அவளுக்காக ஆறுதலாக சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஆனால் வந்து இது கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கும், ஸோ அவ்வளோதான், ஆனால் நம்ம இப்போ எதுக்கு ரொம்ப அவசரப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொல்ல, ஆண்ட்டும் சரி ஓகே ஓகே நானும் வந்து வெயிட் பண்ணுறேன், கண்டிப்பாக அந்த வந்து நான் உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன், ஸோ நான் ரொம்ப உன்னை மிஸ் பண்ணுறேன்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நானும் உன்னை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே இதே மாதிரி பேசிகிட்டே இருக்கல, அப்போ என்னை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுற அப்படி தானேன்ற மாதிரி ஆன்ட்டு ஒரு கேள்வி கேட்கா. இந்த சைடு நம்ம நியாங் ஆல்ரெடி டிராயிங் தான் வச்சிருக்கா போல. ஸோ அவனோட டிராயிங் தான் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அப்போனா கண்டிப்பாக இதுக்கு அர்த்தம் ஒன்று மிஸ் பண்ணுறேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அப்படியே இந்த சைட் கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே ஆகுது போல். நம்ம நியாங்கு செட்டு தான் ஒரு ஹோட்டலில் உட்காந்துருக்கா. செட்டு தான் சொல்கிறான், நான் வந்து ஒரு கார் வாங்க போகிறேன் என் பொண்ணுக்காக, நீ அதை பற்றி என்ன யோசிக்கிறன்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்கும் ஆனால் நியாங்கு தான் வந்து எப்படி டிரைவ் பண்ணணுன்னே தெரியாதேன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்ல. அதுக்கப்புறம் செட்டும் அதாவது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா வந்து நீ அவளுக்காக தினமும் ஓட்டிகிட்டு போய் விடுறல அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, அதாவது என் பிளேஸ் பக்கத்தில் தான் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே செட்டும் ஆ thanks அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னுடைய பொண்ணு வந்து கண்டிப்பாக எப்படி வந்து டிரைவ் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டாகணும், ஸோ இது வந்து ஒரு நல்ல ஐடியா தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ உடனே நம்ம நியாங் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு நீ ஏன் வந்து அவகிட்ட கேட்டிருக்கலாம்ல, ஸோ அவளுக்கு கார் வேணுமா வேணாமா அப்படின்றத பற்றி. ஒரு வேளை அவளுக்கு கார் வேணாமான்ற மாதிரி நம்ம ஜெட் கேட்டோன்னே நீ ஏன் டென்ஷன் ஆகிட்டு, அதாவது நான் சொல்கிறது என்ன அப்படின்னா என்கிட்ட இதை சொல்கிறதுக்கு பதிலாக அவகிட்ட நீ டேரெக்டாகவே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஸோ அதுக்கப்புறம் செட்டும் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், ஆனால் வந்து இப்படி சொன்னால் அவள் வந்து சர்ப்ரைஸ் ஆக மாட்டாளே அப்படின்ற மாதிரி சொன்னனே நீ ஏன் யோசிச்சுட்டு ஒரு வேளை ஆனியனுக்கு வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பிடிக்கலையோ வேணாமா அவளுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மறுபடியும் ஒரு வேளை ஆனியங்க வந்து நீ புரிஞ்சுக்கிறதா வேணுமோன்னு கேட்குறாள் என்ன பண்ணுவேன்ற மாதிரி கேட்குறா. ஸோ அதுக்கப்புறம் நீ ஏங்கல, ஸோ இந்த எனக்கு நல்லா தெரியும் நீ வந்து எதுக்காக நீ இப்போ நீங்கள் சாப்பிட கூட்டிகிட்டு வந்திருக்கனா அந்த ரூமர்ஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல, ஸோ அதுக்காக தான் நம்ம ஒன்றா இருக்கோன்ற மாதிரி போகுது, அதுக்காக தானே கூப்பிட்ருக்க கரெக்டானு கேட்க இவனும் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். ஸோ இந்த சைடு நம்ம நியாங்கல்ல எனக்கு நல்லாவே தெரியும் நீ வந்து உன்னோட லைனை கிராஸ் பண்ண மாட்டே அப்படின்றத நான் நினைக்கிறேன்னு சொன்னோன்னே நீ ஏன் என் லைஃப்குள்ளே நான் வச்சிருக்கேன் அப்படின்னா ஸோ ஏன்னா நீ வந்து ஆனி எங்களுடைய அப்பா அது ஒரு காரணத்துக்காக தான் சொல்ல. உடனே நம்ம செட்டும் நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற, எனக்கு அதெல்லாம் ஏற்கனவே நல்லாவே தெரியும்னு சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தா காலேஜில் தான் காட்டுறாங்க. அந்த உய்யும் ஆன்ட்டு உட்காந்துட்டு இருக்கா. நீ இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எப்படின்ற மாதிரி நம்ம ஆன் கேட்குறா. ஸோ அந்த உயிரில் அதாவது நீ போட்காஸ்ட்டில் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, உன்னுடைய போட்காஸ்ட் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு கூட இருக்காங்க அப்படின்னு சொல்ல ஆன்ட்டும் ஆமாம் நானும் அதை பார்த்தேன், நிறைய வியூஸ்லாம் போயிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் இந்த உய்யும் நிறைய பேர் வந்து உன்னுடைய பேரை தான் சர்ச் பண்ணுறாங்க, யார் தான் இதுக்கு பின்னாடி வாய்ஸ் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே அவங்களாம் எப்படி அதெல்லாம் பண்ணுவாங்க, எதுக்காக அவன் பண்ணுவாங்கன்ற மாதிரி நம்ம ஆன் கேட்டுட்டு இருக்கா. உய்யும் அதாவது சொல்லப்போனால் இவ்வளோ அழகான ஒரு வாய்ஸ் யாருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும்ல, ஸோ அதனால தான் அப்படின்னு சொன்னேனே. சரி ஓகே நீ ஏன் சொல்ல, ஏன் நீ எப்படி தெரியும் உனக்கு அந்த மாதிரி என் பேரை தான் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் யோசிச்சு பாரு, ஒரு வேளை வந்து அவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்குமோ, நான் தானே அது தெரியுமான்னு கேட்கா. உய்யா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அதாவது நான் ஏற்கனவே அந்த அட்மின் பேஜ் கிட்ட சொல்லிட்டேன் யார்கிட்டையும் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி. ஆனால் வந்து இப்போ வரைக்கும் பீப்புள் நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் ரொம்ப நாள் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆண்டும் இல்லை சரி ஓகே உன்னுடைய தேங்க்ஸ்க்கு ரொம்ப, அதாவது உன்னோட ஹெல்ப்க்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறான். சரி நம்ம நியாங்கும் செட்டும் தான் காட்டுறாங்க. ஸோ நியாங் தான் செட்கிட்ட கேட்குறா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த கேட்கலாமான்னு கேட்க செட்டு நீ என்ன வேணாலும் என்கிட்ட கேளு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்வமாக சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நியாங் அப்படியே யோசிச்சுட்டே, அதாவது நீ ஒரு கார் வாங்குற இல்லை அப்படின்னா ஆனியங்கூட ஐடென்டிட்டி அக்செப்ட் பண்ணுற அப்படின்னா நீ ரெண்டுத்துல எது சூஸ் பண்ணுவேன்னு கேட்கா. அதாவது ஏன் நான் ரெண்டுத்தையும் சூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி செட்டும் கேட்டுறான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவள் இப்போ வரைக்கும் என்னுடைய பொண்ணாக தான் அக்செப்ட் பண்ணுற, வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி செட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம நியாங்கும் அதாவது நான் ஒன்றும் அதை ஒன்றும் மீன் பண்ணல சரியா, நீ கண்டிப்பாக அவள் வந்து யார் அப்படின்றத நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம செட்டில் நீ பேசுறதை பார்த்தா உனக்கு ஏதாவது தெரிஞ்ச மாதிரியே தெரியுதே, ஸோ நீ தயவு செஞ்சு என்கிட்ட எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல அப்படின்ற மாதிரி செட்டு ரொம்ப ஆர்வமாக கேட்டுறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நியாங்க ஒரு மாதிரியாக யோசிச்சுட்டே அதாவது இது ஒரு விஷயந்தான் வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சப்போஸ் உன்னுடைய பொண்ணு வந்து ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னா நீ அப்போ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஸோ இந்த சைட் செட்டும் அதாவது என் பொண்ணும் அதுக்கப்புறம் இந்த உயியுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு குன்னியங்க அதாவது என்னுடைய பொண்ணு லெஸ்பியனாக இருக்கன்னு நான் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்ல இந்த சைடு வந்து இவன் கத்தி பேசுறதை பார்த்தோன்னே நீயாங்கோ சரி தயவு செஞ்சு கொஞ்சம் காமாரி, உன் பொண்ணையும் தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸு தான், ஒன்றும் கிடையாது அதுக்கு மேலே. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் அதுக்கு மேலே வந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸு விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தாங்கன்னா அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்க இந்த சைடு செட்டும் அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம நியாங்கோ நீ வந்து பணத்தை யூஸ் பண்ணி அவளுடைய ஹார்ட்டை வின் பண்ணுறதுக்கு பதிலாக அவளை பற்றி வந்து கொஞ்சம் நீ ஓப்பனாக பேசு, அதுக்கப்புறம் அவள் யாருன்றதை அக்செப்ட் பண்ணு, ஸோ அவளுடைய சாய்ஸ்க்கெலாம் நீ ரெஸ்பெக்ட் பண்ணு, ஸோ இப்படி பண்ணால் கண்டிப்பாக உன் பொண்ணாக தான் அவனை புரிஞ்சுக்குவா. அண்ட் நீங்கள் எப்பயுமே வந்து அவளை அக்செப்ட் பண்ணுறவங்க புரிஞ்சுக்கிறவங்க இந்த மாதிரி ஒருத்தவங்கள தான் அவள் வந்து எதிர்பார்க்குறா. ஆனால் நீயும் வந்து ஃபேவும் ரெண்டு பேரும் இது வரைக்கும் அந்த மாதிரி விஷயத்த அவளுக்கு பண்ணதே இல்லை, ஸோ நல்லா இதை பற்றி யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க இப்படி சொல்லி எஸ்கேப் ஆயிடுறா. ஸோ இப்படி போக செட்டும் வந்து மூஞ்சில் அடி வாங்கின மாதிரியே உட்காந்துருக்கான் பாவம். இந்த சைடு அப்படியே நம்ம உய்யும் அந்த ஆன்ட்டியும் காட்டா அந்த உய் தான் சொல்லிட்டு வரேன், இங்கே நிறைய பேருக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எவ்வளோ நாள் தான் உனக்கு வந்து பாடி கார்டாக இருப்பேன், ஸோ இதே ரொம்ப நாள் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆன் சொல்ல அதாவது என்னாலலாம் முடியாதுப்பா, இதுக்கு மேலே எனக்கு பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன், அங்கே பாரு உன்ட அப்பாவும் இருக்கிறாரு, அதே மாதிரி இங்கே நிறைய பசங்களும் யூனிவர்சிட்டியில் இருக்காங்க, அவங்களாம் என்னை பார்த்தா கொல்ற மாதிரியே பார்க்குறாங்கன்னு சொல்ல எங்கள் கிராண்ட்மாவும் தான்ற மாதிரி நம்ம ஆண்ட் நடுவில் சொன்னோன்னே என்னது கிராண்ட்மாவா அப்படின்ற மாதிரி இந்த உய் கேட்கா. ஆமாம் அவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி டாம்பாய் கூடலாம் ஃப்ரெண்டு வச்சுக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னொன்னே அந்த உயும் நான் ஒன்றும் டாம்பாயெல்லாம் கிடையாது சரியா, நான் வித்தியாசமானவ அப்படின்னோடனே இது ரெண்டும் ஒன்று தான் எனக்கும் தெரியும், நீ ஒன்றும் என் மேலே கோவம்லாம் பட வேண்டாம், அதாவது வயசானவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்காதுல்ல அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த உயும் ஆமாம் இதெல்லாம் ஒரு ஜென்ரேஷன் கேப் தான் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஆண்ட்டும் ஆமாம் நானும் நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த கேப் வந்து கண்டிப்பாக அணைஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இவளும் சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் அந்த உய் பொண்ணு என்ன நினச்சான்னு தெரில. அதுக்கப்புறம் எனக்கும் தான் கசின்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கும் தான் என்ன ரொம்ப பிடிக்கும், ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் கூட பேசினது கூட கிடையாது அப்படின்னோடனே ஆண்ட்டும் எனக்கும் தெரியும் அதுவும் கரெக்டு தான், ஆனால் இது வந்து கண்டிப்பாக நம்ம இந்த மிடில் கண்டுபிடிச்சி ஸோ அது நம்ம வந்து அப்போ தான் நம்ம கரெக்டாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் இந்த உயும் நான் அதை யோசிச்சா கூட எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கா, ஆனால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், ஒருத்தவங்க ஒருத்தவங்கள புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரை பண்ணணும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட்டு சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா நான் ஏற்கனவே லவ்வில் விழுந்துட்டேன்னு சொல்ல அந்த உய் ஆச்சரியமா இல்லை, என்ன சொல்கிற லவ்வா யாருன்ற மாதிரி கேட்க இந்த சைடு ஆண்ட் வெக்கப்பட்டுட்டே நிற்கிறத பார்த்துட்டு ஆனால் யாரை நீ லவ் பண்ணுற சொல்லு சொல்லுன்ற மாதிரி ஆச்சரியமாக நம்ம அந்த உயும் கேட்டுகிட்டே இருக்கா. ஆண்ட்டும் பிம்பிளிக்கு பில்லாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடா. என்ன சொல்கிறான்னு தெரியாமல் இந்த உயும் ஐயோ என்னடா வார்த்தை இதுன்னு சொல்லி இவளு புலம்பிக்கிட்டே போயிடுறா. இதோட இந்த பாட்டு எண்ட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணிடுவேன். இவ்வளோ பெருசாக போயிட்டுருச்சு, ஸோ இதுக்கு மேலே நம்மளால் இந்த ஒரு பாட்டை எக்ஸ்ட்ரா போட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் சீக்கிரமாக வந்துடும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.